பண்பாட்டை சொல்லிக் கொடுத்த தமிழன், அறிவியலாக தன்னை வளர்த்து கொண்டவன், அறிவியல் சார்ந்த எதையும் வாத விவாதங்களை ஏற்று இந்த பூமி பந்திலே மிக சிறந்த நாகரிகத்தை கொண்டு வாழ்ந்த ஒரு ஒப்பற்ற ஒரு தமிழ் குடி. இன்றைக்கு எங்கிருந்தோ வந்த வந்தேரிகளெல்லாம் தன்னை தமிழன் என்று சொல்லிக்கொண்டு, அந்த தமிழன் என்று கூட சொல்லாமல் திராவிடம் என்ற ஒரு இழி சிந்தையை கொண்டு வந்து மண்ணிலே புகுத்திவிட்டு, தலித்தியம் என்ற ஒரு இழிவான ஒரு நிலையை பறையர்கள் மீது சுமத்திவிட்டு, அந்த தலித்தியத்தை மண்ணிலே அப்படியே வேரூன்றி நிலைப்பதற்காக சில குப்பைகள் தமிழ்நாட்டிலே வேலை செய்கிறது. பறையன் என்று சொன்னால் அவனை செருப்பால் அடி என்று ஒரு நாய் சொன்னது. இந்த நாய் பின்னால் இருந்து கொண்டு அது வந்து ஒரு நாமெல்லாம் வந்து ஒரு தமிழன் தான் அவனை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவனை வந்து எப்படி ஒரு தமிழர் தலைவராக ஏற்றுக்கொள்வது? ஒரு தலித்திய சிந்தனையிலே பறையன் என்று சொல்லி இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி கிளர்ந்து நெருப்பாக வந்து பற்றி எரிகின்ற நேரத்திலே ஒரு குப்பையாக இதுவரை இருந்த பறையர்கள் தன்னுடைய வரலாறை உணர்ந்து கொண்டு, நான் பறையன், நாமெல்லாம் பறையர்கள், பறையர் என்பது மிக அகண்ட மிகப்பெரிய சிறந்த ஒரு குடி என்றவன் தன்னுடைய வரலாற்றை மீட்டு அதற்கான களம் தேர்ந்து தளம் பதித்து அந்த எழுச்சியை மீட்டு தன்னுடைய குடிப்பெருமையை தன்னுடைய வரலாறுகளை பேசி வருகின்ற இந்த காலச்சூழலில் சில வடுக நாதாரிகள், சில வடுக தேசிகள் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா என் வாயில் வராத இந்த மாதிரி சொற்கள். இப்பொழுது நடந்திருக்கிற அந்த செய்தியை அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது மனம் வெதும்பி நிற்கிறது. ஒரு மனிதன் ஏர்போர்ட் மூர்த்தி, அவருடைய அரசியலில் நமக்கு முரண்பாடுகளும் உண்டு, உடன்பாடுகளும் உண்டு. அவர் பறையர் என்ற அரசியலை எடுத்து பேசுகிறார். அவருடைய அரசியல் எதை சார்ந்து போகிறது என்று ஒரு தெளிவு இல்லை. அதனால் நாம் அவரை பற்றி நாம் பேசுவதும் இல்லை. ஆனால் பறையர் என்று தன்னுடைய தளத்தை அவர் நிறுவி வருகிறார். இந்த காலகட்டத்திலே அவர் பறையர் என்று சொன்னதற்காகவே ஒரு கூட்டம் தெரு நாய்களைப் போல சூழ்ந்து கொண்டு அவரை கடித்து குதறுவதற்கு முயற்சிக்கின்றது.
காவல்துறைகள் அங்கே நிற்கிறது. இந்த திராவிடிய கொத்தடிமைகளின் காவல்துறை அங்கே இருக்கிறது. காவல் அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த 4 தெரு நாய்கள் அந்த மனிதனை செருப்பால் அடிக்கிறது, கட்டைகளை கொண்டு அடிக்க வருகிறது. காவல்துறை என்ன கிழித்து கொண்டிருந்தது அங்கே? அவருடைய கையிலே இருக்கின்ற அந்த லத்திகள், அவருடைய கையில் அவருடைய இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்கள் என்ன இருக்கிறது? அவரை காப்பாற்றக்கூட வக்கு இல்லாமல் சூழ்ந்து நின்று வேடிக்கை பார்ப்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலா? சூழ்ந்து அவரை சூழ்ந்து அந்த ஒரு மனிதனை சூழ்ந்து காவல்துறை இருக்கிறது, காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு 4 நாய்கள் அங்கே அவரை தாக்குவதற்கும் ஒரு நாய் செருப்பை கழட்டி அடிப்பதற்கும் முயற்சிக்கின்றான். ஆனால் அந்த ஒரு மனிதன் அங்கு போராடுகிறானே தவிர அந்த ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை. இது எவ்வளவு பெரிய இழிவான செயல். சமீபத்திலே தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இந்த காட்டிலே செந்நாய்கள் வந்து ஒரு மானை பிடித்து குதறுவது போல ஒரு மனிதனை பின்னால் இருந்து முன்னால் இருந்து வெட்டி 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 சாய்த்த அந்த கொடுமை இன்னும் கண்ணிலிருந்து மறையவில்லை. அங்கே காவல்துறைகள் இல்லை, சரி, ஆனால் இங்கே காவல்துறை இருந்தது. என்ன கிழித்தார்கள் இவர்கள்? இன்று வரையும் அந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீதி பிறக்கவில்லை. அதை பற்றிய எடுத்து பேசக்கூட அங்கே ஒரு நாயும் இல்லை. அரசியல் வழியாக பேசுவதற்கு ஒரு நாயும் இல்லை. இப்பொழுது இன்னொருவர் இந்த குடியில வந்து அந்த மக்களை ஒருங்கிணைத்து நாமும் பறையர்தான் என்ற அந்த அரசியலை பேசி தன்னுடைய பறையர்குடி மக்களுக்கான ஒரு இணைய குடியெழுச்சிக்காக வளர்ந்து வருகின்றார். அந்த வளர்ச்சியை பொறுக்க மாட்டாத சில வடுக தயோலிகள், அப்படிதான் சொல்லணும். என் வாய்கள் சில வார்த்தைகள் தடித்து விடுவதால் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சில தயோலிகள் இப்படியெல்லாம் வந்து அவர் மீது வந்து பாய்வது இதுதான் வந்து ஆண்மையா? இதையெல்லாம் வந்து தமிழக அரசு என்ன பண்ணுது? திருமாவளவன் தன்னுடைய இறுதி கட்டத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். இந்த காலத்திலே நீங்கள் பறையர் அரசியலை முன்னெடுப்பது நல்லது. நீங்கள் பறையராக இருந்தால் பறையர் அரசியலை முன்னெடுப்பது நல்லது. தலித் அரசியல் என்பது பறையர்களின் மயிருக்கு சமமான ஒன்று. பறையர்களின் மயிருக்கு சமமான இந்த தலித்தியத்தை, பறையர்களின் நுனி மயிருக்கும் உதவாத இந்த திராவிடத்தை இன்னும் பறையர்கள் மீதும் தமிழர்கள் மீதும் திணிப்பது கண்டிக்கத்தக்கது.
என் மீது ஒரு பழி சொல், இழி சொல் சாற்றப்படுகிறது என்று சொன்னால் அதை ஏற்பதும் ஏற்கக்கூடாததும் என்னுடைய உரிமை. அது தலித்தாக இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனம் சொல்லவில்லை. ஒரு மனிதனை இழிவாக பேச வேண்டும் என்று எந்த சட்டத்திலும் இல்லை. தலித் என்றால் ஒருவனை இழிவை சுமத்துவது, அந்த இழிவிலிருந்து வெளியேறுவதற்கு தான் அண்ணல் அம்பேத்கர் அந்த சட்டத்தை எழுதினார். இந்த அறிவு கூட இல்லாமல் தன் அந்த அறிவு நெறிப்படுத்தக்கூட வக்கற்ற நீங்கள் எல்லாம் தலைவர் என்று சொல்லிக் கொள்வதை விட எங்காவது போய் தூக்கு மாட்டி இல்லையா? தலித் என்று சொல்வது என்ன பெருமையா? அது தலித் என்று சொல்வது பெருமையா? குப்பை என்று சொல்வதற்கு நீ பெருமைப்படுவாயா? தலித்தால் என்றால் என்ன? கிழிந்த சட்டை, கிழிந்த குப்பை என்றாவது மேல் இல்லையா? தலித் என்று சொல்வது என்ன பெருமையா? அது தலித் என்று சொல்வது பெருமையா? குப்பை என்று சொல்வதற்கு நீ பெருமைப்படுவாயா? தலித்தால் என்றால் என்ன? கிழிந்த சட்டை, கிழிந்த குப்பை என்ற பொருள் கொண்டு ஒருவன் தன்னுடைய பெயரை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டுமா? எந்த காலத்திலே பறையர்கள் தங்களை தலித் என்று சொல்லிக் கொண்டார்கள்? குப்பைகளாக என்றைக்கு தமிழர்கள் தங்களை குப்பைகளாக நினைத்துக் கொண்டார்கள்? பறையர் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த வரலாறு இருக்கிறது, புவியியல் வரலாறு இருக்கிறது. அவன் உலகாண்ட அந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. உலகத்திலே ஒப்பற்ற குடியாக பறையர்களைத்தான் இலக்கியங்கள் பறைசாற்றுகிறது. சங்க இலக்கியம் மட்டுமல்ல, இலக்கண நூல்களே வந்து பறையனை முன்னிறுத்தி தான் பேசுகின்றன. இதையெல்லாம் தெரியாமல் வடுக வந்தேரிகளின் பேச்சை நம்பிக்கொண்டு எமது குடியை தலித்திய சிந்தையிலே ஆழ்த்துகின்ற இந்த இழிப்போக்கை திருமாவளவன் போன்றவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். அவர்கள் செய்கிறார்கள், திராவிட கட்சிக்காரர்கள் செய்கிறார்கள். அவர்களுக்கு திராவிட அரசியல் தேவை இருக்கிறது. அவர் இழி அரசியல் நடத்துகிறார்கள். தமிழகத்தை ஒடுக்கி, தமிழ் தேசியத்தை ஒடுக்கி அவர்கள் வடுக தேசியத்தை உருவாக்குவதற்கு செய்கிறார்கள். நீங்கள் உண்மையாக பறையராக இருந்தால் இதை நீங்கள் தவிர்த்திருக்க வேண்டுமா வேண்டாமா? உங்களுக்கு நக்கி பிழைப்பதற்கு ஒரு தேவை இருந்தால் நீங்கள் அங்கு சென்று விடுங்கள். நான் தலித் அரசியல் தான் பேசுவேன் என்று சொல்லுங்கள், போய்விடுங்கள். பறையர் அரசியலை கைவிட்டு விடுகிறேன். பறையர்கள் அவர்கள் தனித்து நீங்கள் எங்கள் பறையர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு ஒழிந்து போங்கள். பறையர் அரசியலை பேசுபவரும் பறையர் அரசியலை பேசிக்கலாம். இந்த மண்ணிலே பேசுவதற்கு உரிமை உண்டு. என்னுடைய உரிமையை பேசுவதற்கு கூட இந்த மண்ணில் உரிமை இல்லை என்றால் நான் எதற்கு இந்த மண்ணில் உயிர் வாழ்ந்து என்ன பயன்?
என்னுடைய அரசியலை நான் பேசுவதற்கு இங்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை தான் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவருடைய உரிமை இருக்கிறது. இந்த மண்ணில் அவர் ஒரு குடிமகன். ஒவ்வொருவரும் இந்த நாய்க்கு கூட தன்னை தற்காத்துக் கொள்வதற்கும் தன்னுடைய உரிமையை பேசுவதற்கும் உரிமை இருக்கிறது. அதை தடுப்பதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை. இது இந்திய அரசியல் சட்டம், சாசனம் அப்படி சொல்லுகிறது. உரிமையை பேசுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. என்னுடைய விரல் உன்னுடைய மூக்கு நுனி வரை நீளலாம், இதுதான் சட்டம். என்னுடைய மூக்கு, என்னுடைய கை விரல்கள் உங்களுடைய மூக்கை தொடக்கூடாது. அது வந்துதான் இப்படியான சட்ட நுணுக்கங்கள் நமக்கு பாதுகாப்பு அளித்திருக்கிறது. பேசுவதற்கான நமக்கு உரிமைகள். இதை பேசக்கூடாது என்று சில நாய்த்தனமான செயல்களிலே ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது இல்லையா திருமாவளவன்? நீங்கள் ஒரு அரசியல் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு எத்தனை காலம் 87இலே நான் நெஞ்சிலே சுமந்தேன். உண்மையாக சொல்கிறேன், திருமாவளவனை 87 காலகட்டத்திலே நெஞ்சிலே சுமந்தேன். நல்ல இந்த குடிமக்களுக்கு ஒரு சிறந்த தலைமை கிடைத்திருக்கிறது என்று நாங்கள் எல்லாம் போற்றி புகழ்ந்த ஒரு தலைவன். வர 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 அது என்ன சொன்னால் தன்னுடைய நிலையிலே இவ்வளவு இழித்தனமாக நீங்கள் போவீர்கள் என்று நாம் கொஞ்சம் கூட எண்ணி பார்க்கவில்லை. நாம் எல்லாம் தமிழ் தேசியத்தில் இருக்கும் பொழுது மக்களுக்காக உழைப்பதற்கு ஒரு மனிதன் இருக்கின்றான் என்று பெருமை இருந்தது. அந்த பெருமையெல்லாம் இன்றைக்கு சிறுமைத்தனமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய அரசியல் என்பது மிக இழிவான, மிக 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 ஏற்க முடியாத, கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகத்தான் இந்த செயல்பாடுகள் இருக்கிறது. தயவு செய்து திருமாவளவன் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு நக்கி பிழைப்பதற்கு உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த பக்கம் போய் தெளிவாக நின்று கொள்ளுங்கள். உங்களுக்கு பறையர் உரிமையிலே, பறையருடைய வரலாற்றிலே மூக்கை நுழைப்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது. நாங்கள் பறையர் என்று சொல்லுகிறோம், நீ தலித் என்று சொல்லுகிறாய். நாங்கள் பறையர் அரசியலை நாங்கள் பேசுகிறோம். நீ தலித் அரசியலை பேசிவிட்டு போ, யார் உன்னை கேட்கப் போகிறார்கள்? இதுதானே அரசியல் நாகரிகம். என்னுடைய உரிமைகளை, என்னுடைய தேவைகளை நான் பேசுகிறேன். உன்னுடைய உரிமைகளை, உன்னுடைய தேவைகளை நீ பேசு. விவாதம் என்றால் விவாதத்திற்கு வா, நில். இதே திருமாவளவனுக்கு இந்த இதில் நான் பேசுகிறேன். என்னுடைய நேருக்கு நேர் நின்று பறையர் அரசு, தலித் தான், தலித் அரசியலை பற்றி நீ பேசுங்கள், நான் பறையர் அரசியலை பேசுகிறேன். யாருடைய அரசியல் வரலாற்று ரீதியாக, வரலாற்று வழியாக வெற்றி பெறுகிறது என்பதை கொள்ளலாம். என்னை மீறி பறையர் அரசியலை நீங்கள் தோற்கடித்து விட்டால், பறையருக்கு அரசியல் கிடையாது, பறையருக்கு வரலாறு கிடையாது என்று திருமாவளவன் என்னை நிரூபித்து விட்டால், திருமாவளவன் என்ன சொல்கிறார் அதை நான் செய்து கொள்கிறேன்.
தலித் அரசியல் என்பது ஒரு மயிருக்கும் சமமான அரசியல் அல்ல. அது மக்களை இழிவுபடுத்தவே இருக்கின்ற ஒரு சொல். அந்த சொல்லாடலை மக்கள் ஏற்கக்கூடாது என்றுதான் அம்பேத்கர் அவர்கள் பேசினார். தலித் என்று ஒருவனை சொன்னால் அவனை சட்டத்தின் முன் நிறுத்துகின்ற உரிமை எமக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு, இதெல்லாம் தெரியாமல் இல்லை திருமாவளவனுக்கு. ஆனாலும் தலித் அரசியல் பேசுகிறார். தன்னை தலித் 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 என்று தன்னை குப்பை குப்பை என்று சொல்லிக் கொண்டு ஒரு இழிவான பிறவிகளை இந்த மண்ணில் உலகத்திலே வேறு எங்கும் உங்களை தவிர பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.